Hi friends, welcome back our channel. அது பேர் கேட்டிங்க ஈரோடு பழனி என்னாச்சுன்னு. ஸோ முன்னாடி காணொலி பண்ணணும்னு நினச்சேன், பண்ண முடியாமல் போச்சு, மன்னிக்கவும். ஸோ அதுக்காக இன்றைக்கி காணொலி பண்ணுறேன். ஈரோடுலேருந்து பழனிக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 91 கிலோமீட்டருக்கு கிட்டத்தட்ட 2024 கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 100 கோடி ரூபா நிதியானது ஒதுக்கப்பட்டுள்ளது. ஸோ ரொம்ப ரொம்ப வருஷமாக இந்த ப்ராஜெக்ட்ஸ் அப்படியே இழுத்துக்கிட்டே இருந்துச்சு. இப்போ தான் இதுக்கான நிதியானது ஒதுக்கப்பட்டுள்ளது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ப்ராஜெக்ட் 1915லேருந்து ஆரம்பித்தாங்க. பழனிலேருந்து ஈரோடுக்கு ரயில் பாதை வேணும்னு அப்போலேருந்து கோரிக்கை வச்சாங்க. அப்படி ஆரம்பித்த ப்ராஜெக்ட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2005, அதே போல் 2023 தான் 24 தான் கிட்டத்தட்ட இந்த ஃபண்ட்ஸ் ஆனது ஒதுக்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட 100 கோடி ரூபா நிதியானது ஒதுக்கப்பட்டுள்ளது. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 1915 ப்ரொப்போசல் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் பிரிட்டிஷ் ரூலில் சர்வே பண்ணும்போது பார்த்தீங்கன்னா 1922, 36, 42 சர்வே மட்டும் தான் முடித்தாங்க, அப்படியே நிறுத்தியாச்சு. அதுக்கப்புறம் எப்போ வராங்கன்னா 1996 ஒரு புது ப்ரொப்போசல் கொண்டு வராங்க. யார் மூலியமாக பார்த்தீங்கன்னா சவுத் வெஸ்டர்ன் ரயில்வே மூலியமாக. அது பேர் எப்படி வைக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பெங்களூர், கொலிங்கல், சாம்ராஜ் நகர், சத்தியமங்கலம் வழியாக ஈரோடுக்கு கொண்டு வரணும்னு சொல்லி ஒரு ப்ரொப்போசல் கொடுக்குறாங்க சவுத்து வெஸ்டர்ன் ரயில்வேல. அதுக்கப்புறம் அது சத்தியமங்கலம் தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு, வனப்பகுதி. ஸோ அது ஒத்துக்கலை. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா திருப்பியும் ப்ரொப்போசல் கொடுக்குறாங்க 2005 மற்றும் 2006 ஈரோடு பழனி அது வந்து புது சர்வே திருப்பி எடுக்கிறாங்க. அந்த ரூட்டெல்லாம் மாற்றிட்டு 2007 புது சர்வே எடுத்து 2007 இதுக்கான சர்வேலாம் முடிச்சாச்சு. 2007 அங்கே அதுக்கான ஆக்கப்பூர்வமான திருப்பியும் அந்த ப்ரீமினரி ஒர்க்ஸ் எல்லாமே கண்டக்ட் பண்ணுறாங்க. அப்படிலேருந்து ஆரம்பித்து 2008, 2009 தான் இவருக்கு வெறும் பார்த்தீங்கன்னா 40 கோடி தான் ஒதுக்குனாங்க. அந்த ப்ராஜெக்ட்ஸாக இப்போ அந்த 40 கோடி என்ன ஆச்சுன்னு தான் கேட்கக்கூடாது. அதே போல் 2009, 2010லேயும் 33 கோடி ரூபா ஒதுக்கி இப்போ 2012 12 கோடி ரூபா ஒதுக்கியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 2024 கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 100 கோடி ரூபா நிதியானது ஒதுக்கப்பட்டுள்ளது. பட் 100 கோடி ரூபா என்பது ஆரம்ப நிலை தான். கண்டிப்பாக வேலை நடக்க நடக்க கூடுதல் நிதி ஒதுக்கப்பட்டு இந்த பணி கண்டிப்பாக நிறைவேறும் என்பதை எல்லாமே ரயில்வேஸில் பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கான முயற்சிகளும் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. விரைவில் இதுக்கான பணிகள் தொடங்கும். தொடங்கிய பிறகு ஈரோடுலேருந்து பழனிக்கு நேரடி ரயில் சேவை விடுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
அதனால் அந்த ஈரோடு பழனி என்பது ஒரு முக்கிய பங்கானது வகிக்கிறது. இந்த லைன் பார்த்தீங்கன்னா ஈரோட்லேருந்து எப்படி வைக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஈரோட்லேருந்து காங்கேயம், தாராபுரம்லேருந்து பழனி, ஸோ இப்படி தான் கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட 91 கிலோமீட்டருக்கு இந்த பாதையானது செல்கிறது. பழனி விரைவில் சந்திப்பு நிலையமாக மாறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த பணிகள் விரைவில் தொடங்கும். ஸோ அதனால் திருப்பி சொல்கிறேன், ஈரோடுலேருந்து பழனிக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2024இல் 100 கோடி ரூபா நிதியானது ஒதுக்கப்பட்ட இந்த மகிழ்ச்சி செய்தியை உங்களிடம் பகிர்ந்து.